இந்த video ல மாரகஸ்தானங்களின் உப பிரிவுகள் பற்றி பார்ப்போம். அதாவது சில மாரகஸ்தானங்கள் வந்து ஜாதகருடைய உறவினர்கள், இரத்த சம்பந்தங்கள் போன்றவர்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருந்தால் யார் யாருக்கு பாதிப்பு வரும் என்பதை இந்த video வில் பார்ப்போம். ஜனன லக்னத்திற்கு நாலாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடம் இந்த ஸ்தானங்கள் ஜாதகருடைய அன்னைக்கு மாரகம் தரும் என்று அனுபவ சாஸ்திரம் சொல்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், ஜனன லக்னத்திற்கு நாலு, ஏழு, ஐந்தாம் ஸ்தானாதிபதிகளின் திசையோ அல்லது புக்தியோ நடைபெறும் சமயத்தில் அந்த ஜாதகரின் அன்னைக்கு மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் அல்லது விபத்து போன்றவைகள் இடம்பெறக்கூடும் என்று அனுபவ சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அது மாதிரி ஜனன லக்னத்திற்கு ஐந்து மற்றும் பதினோராம் ஸ்தானங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் மாரகஸ்தானங்கள் ஆகும் என்றும் அனுபவ சாஸ்திரம் சொல்கிறது. அதுபோல ஜனன லக்னத்திற்கு ஆறாம் இல்லத்து அதிபதியின் திசையோ புக்தியோ நடைபெறும் போது அந்த ஜாதகரின் தந்தைக்கு மாரகம் ஏற்படவே செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. உதாரணமா ஜனன லக்னத்திற்கு எட்டில் ராகு இருந்து, அதாவது ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம் அல்லது பித்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ஒன்பதாம் இல்லத்திற்கு பனிரெண்டாம் இல்லத்தில் ராகு இருந்து அந்த ராகு தனது திசையை நடத்தும் போது அந்த ராகு நின்ற ஸ்தானாதிபதியின் புக்தியில் அந்த ஜாதகரின் தந்தைக்கு மாரகத்தை நிச்சயமாக செய்யும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது.